திருச்சியின் உறையூர் பருத்தி சேலைக்கு மத்திய அரசு புவிசார் குறியீடு வழங்கியுள்ளதால் நெசவாளர்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். மணப்பாறை முறுக்குக்கு அடுத்ததாக திருச்சி மாவட்டத்திற்கு இரண்டாவது புவிசார் குறியீடு கிடைத்துள்ளது குறித்து விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு.
உறையூர் கைத்தறி புடவைகள் என்றாலே தனி மவுசுதான். 1980 முதல் 90 காலகட்டங்களில் உள்ளவர்களுக்கு இது நன்றாக தெரிந்திருக்கும். உறையூர் பகுதிகளில் வீடுகள் தோறும் தறி அமைத்து பருத்தி சேலைகளை தயாரித்து வருகின்றனர். 1936ஆம் ஆண்டு கைத்தறி நெசவாளர் சங்கத்தை நிறுவி 300க்கும் மேற்பட்ட நெசவாளர்கள் கைத்தறி பருத்தி சேலைகளை சந்தைப்படுத்தும் பணியில் ஈடுபட்டு வந்த நிலையில் தற்போது 50 நெசவாளர்கள் மட்டுமே இப்பணியில் ஈடுபட்டுள்ளனர். உறையூர் புடவைகளுக்கான நூல்கள் கோயம்புத்தூர் மற்றும் ராஜபாளையத்திலிருந்து பெறப்படுகிறது. அதே நேரத்தில் சாயமிடுதல் மற்றும் நெசவு பணிகள் ஜெயங்கொண்டான் மற்றும் மணல்மேடு பகுதிகளில் நடைபெறுகிறது. நேர்த்தியான அமைப்பு, எழில்மிகு பார்டர்களுக்கு பெயர் போன முறை இவற்றை கருத்தில் கொண்டு உறையூரில் உற்பத்தியாகும் பருத்தி சேலைக்கு மத்திய அரசு புவிசார் குறியீடு வழங்கியுள்ளது. தமிழகத்தின் பாரம்பரிய சேலையாகவும் மிகவும் புகழ்பெற்ற உறையூர் பருத்தி சேலைகளுக்கு புவிசார் குறியீடு காலம் தாழ்த்தி கிடைத்தாலும் மகிழ்ச்சி அளிப்பதாக நெசவாளர்கள் தெரிவித்துள்ளனர். இதன் மூலம் தொழில் விரிவடையவும் விற்பனை அதிகரிக்கவும் வாய்ப்பு உள்ளதாக அவர்கள் குறிப்பிட்டுள்ளனர். தமிழகம் மட்டுமின்றி உலகம் முழுவதும் உறையூர் கைத்தறி புடவைகள் ஏற்றுமதி அதிகரிக்கும் என்றும் தெரிவிக்கின்றனர் கைத்தறி நெசவாளர்கள். கைத்தறி நெசவாளர்களுக்கு அரசு மானியம் வழங்கவும் தங்கு தடையின்றி இலவச மின்சாரம் வழங்கினால் தொழில் மேலும் வளர்ச்சியடையும் என நெசவாளர்கள் கருத்து தெரிவித்துள்ளனர்.
நாங்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு 180 வருடங்களுக்கு முன்னாடி இருந்து இந்த தொழில் உறையூர் பகுதியில் நாங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். இந்த தொழில் வந்து எங்கள் தாத்தா, எங்கள் அப்பா, நான் எல்லாருமே வந்து இந்த தொழில் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். இந்த நெசவு தொழிலுக்கு முன்னாடியே இந்த குறியீடு கிடைக்கணுன்ட்டு நினச்சிக்கிட்டு இருந்தோம். ஆனால் காலம் தாழ்த்தி கிடைச்சாலும் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு சந்தோஷத்தை அளிக்கிறது இந்த குறியீடு கிடைச்சது. எங்களுக்கு கடன் கொடுக்கணும். கடன் கொடுத்து அதுக்குண்டான மானியமும் எங்களுக்கு கிடைச்சிச்சின்னா இந்த தொழில் மேலும் பெருகி எங்களுக்கு உதவியாக இருக்குங்க.
புவிசார் குறியீடு கிடைத்ததற்காக மத்திய அரசுக்கு நன்றி தெரிவிப்பதாகவும் கோடை காலத்தில் உறையூர் பருத்தி சேலைகள் விற்பனை அதிகரித்து காணப்படும் என்றும் நெசவாளர்கள் மகிழ்ச்சி தெரிவித்தனர். குறைந்த கூலி போன்ற காரணங்களால் இளைய தலைமுறையினர் தொழிலை விட்டு விலகியதால் உறையூர் கைத்தறி நெசவு தொழில் நலிவடைந்து வரும் நிலையில் புவிசார் குறியீடு கிடைத்துள்ளதன் காரணமாக இந்த தொழிலை மீட்டெடுக்க வாய்ப்பு கிடைத்துள்ளதாக பருத்தி சேலைகளை விற்பனை செய்யும் பாலமுருகன் தெரிவித்துள்ளார்.
இந்த ஜியாகிரபிக்கல் இண்டிகேஷன், இந்த புவிசார் குறியீடு கிடைச்சதுக்கப்புறம் இந்த மக்கள் இன்னும் சந்தோஷப்படுவாங்கன்னு தான் சொல்லணும். இங்கே நிறைய சொசைட்டிஸ் இருக்குது. அந்த சொசைட்டிலலாம் நிறைய பேர் வந்துட்டு இன்னமும் அந்த தறிக்கு கொஞ்சம் ஃபார்வர்ட் ஆவாங்கன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. ஸோ எந்த மாதிரி நான் ஒரு ஜாபை ரிசைன் பண்ணிவிட்டு இங்கே வந்துட்டு நான் இப்போ ஆக்சுவலாக நான் பெரிய கம்பெனிலேருந்து நான் ரிசைன் பண்ணிட்டு இப்போ இந்த கடையை டேக் ஓவர் பண்ணிகிட்ருக்கோம். இந்த மாதிரி நிறைய யங்ஸ்டர்ஸ் வருவாங்கன்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது. பார்க்கலாம்.
உறையூர் தேவாங்க கைத்தறி நெசவாளர் கூட்டுறவு சங்கம், துளையானத்தம் புதூர் கைத்தறி நெசவாளர் கூட்டுறவு சங்கம், கோட்டத்தூர் கைத்தறி நெசவாளர் கூட்டுறவு சங்கம், பைத்தம்பாறை கைத்தறி நெசவாளர் கூட்டுறவு சங்கம், தாப்பேட்டையில் உள்ள மாரியம்மன் கைத்தறி நெசவாளர் கூட்டுறவு சங்கங்களில் உள்ள சுமார் 500க்கும் மேற்பட்ட உறுப்பினர்கள் கைத்தறிகளின் வழியே உறையூர் பருத்தி சேலைகளை தயாரித்து வருகின்றனர். சோழர்கள் நாயக்கர்களின் ஆட்சி காலத்தில் பருத்தி துணிகள் கைத்தறி நெசவால் உற்பத்தி செய்யப்பட்டுள்ளதும் சிலப்பதிகாரத்திலும் உறையூர் பருத்தி சேலைகள் குறித்து பாடல்கள் இடம்பெற்றுள்ளதும் மிக சிறப்பாக பார்க்கப்படுகிறது. தூய பருத்தி நூல் கொண்டு கைத்தறி நெசவால் பழமை மாறாமல் தயாரிக்கப்படும் உறையூர் பருத்தி சேலைகள் 300 ரூபாய் முதல் 1200 ரூபாய் வரை விற்கப்படுகிறது. இத்தனை சிறப்புகள் வாய்ந்த உறையூர் பருத்தி சேலைகளுக்கு புவிசார் குறியீடு கிடைத்திருப்பதன் மூலம் விற்பனை அதிகரித்து கைத்தறி நெசவாளர்களின் வாழ்க்கை மேம்பாடு அடையும் என நம்புவதாக மகிழ்ச்சி தெரிவிக்கின்றனர் நெசவாளர்கள். அதே நேரம் மணப்பாறை முறுக்குக்கு அடுத்தபடியாக உறையூர் பருத்தி சேலைக்கு புவிசார் குறியீடு கிடைத்துள்ளது திருச்சி மக்களை மேலும் மகிழ்ச்சிக்கு உள்ளாக்கியுள்ளது.